அர்த்தம். அப்படியே திருப்புறது. இந்த போக்கஸ் லைட்டு என் மூஞ்சியில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த லைட்டை அப்படியே திருப்புனா உங்கள் பக்கம் அடிக்கும். அது மாதிரி சவுல் சபைகளை கெடுக்க, அழிக்க, துன்பப்படுத்த, கிறிஸ்தவங்களை சபைகளை கெடுக்க அதிகாரம் பெற்று குதிரையில் வேகமாக போனான். ஒரு குறிக்கோளோடு போய்கிட்டு இருக்கான். இடம் மறிச்சு கர்த்தர் அவனை சந்திக்கிறாரு. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான்ப்பா, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம் இல்லையா அப்படின்னு அவனோட நேரடியாக காட்சி கொடுக்கிறார் இயேசு. உடனே அவன் சொல்ற பதில் அப்போஸ்தலர் 9:6 அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? இந்த நேர் தெருவுக்கு போ, அங்கே அனனியான ஒரு ஊழியக்காரன் இருக்கான்.